ஜபக்கூட்டம்தான் தன்னுடைய தொழிலாக மாறிப்போகுது. பல பெரிய தொழிலதிபர்களை போய் சந்திப்பார். சந்தித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனைக்கும் ஒரே தீர்வு உங்களுக்காக ஜெபம் செய்வது தான். அப்படி ஜெபம் செய்வதாக இருந்தால் நீங்கள் ஒரு பெரிய தொகை கொடுக்கணும். இதை நீங்கள் நூற்றுக்கணக்கான பேர் கலந்து கொள்ளுகிற மண்டபத்தில் கிறித்துவ தொழிலதிபர்கள், அப்புறம் இந்து தொழிலதிபர்கள், இப்படி அத்தனை பேருடைய தொடர்பும் ஏற்படுத்தி கொள்கிறார். ஏற்படுத்தி கொண்ட பிறகு தான் Jesus Calls அமைப்பு உருவாக்கப்படுகிறது. அது ஒரு NGO அமைப்பு. வெளிநாடுகளிலிருந்து நிறையா நிதி வரவழைக்கப்படுகிறது. நிதி வரவழைக்கப்பட்ட பிறகு Jesus Calls நிறுவனம் நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லா கிராமங்கள் பட்டி தொட்டியெல்லாம் தன்னுடைய கிளையை பரப்புகிறது. என் உயிரை மட்டும் விட்டுருங்கண்ணே, நான் கடவுள்கிட்ட அப்போவே நான் ப்ரே பண்ணேன், அதன் காரணமாக நான் பிழைத்து கொண்டேன். எதுக்கு? உங்களுக்கெல்லாம் ஊழியம் செய்வதற்காக கடவுள் என்னுடைய உயிரை கருணையோடு திருப்பி அனுப்பிவிட்டான்.
ஊழியம் செய்ய. ம்.
இது போன்ற பல உயிர்களை என்னால் கடவுளை ஜீசஸிலிருந்து மீட்டெடுக்க முடியும். இப்படி சொன்ன உடனேயும் பல வயதான தொழிலதிபர்கள் மருத்துவமனைக்கு போகிறதுக்கு முன்னாடி இவருக்கு வந்துடலாம். இவர்கிட்ட வந்து நீங்கள் ஜெபிச்ச பிறகு தான் நான் மருத்துவமனைக்கு போவேன், அறுவை சிகிச்சை செய்வேன். தரப்பு கொஞ்சம் அவர்கிட்ட நிதி கேட்குது, நிதி மிரட்டலாக கேட்குது. அதுக்கு பிறகு அவர் பார்த்தாரு, நமக்கு இங்கே தொண்டு ஊழியம் செய்வது பாதுகாப்பு இல்லை அப்படின்னு குழந்தை குட்டி, பேரம்பேத்தி, மனைவி, மருமக, மகன் எல்லாத்தையும் கனடாவில் கொண்டு செட்டில் பண்ணிட்டார். அந்த அம்மா கூட எனக்கு வீடு இல்லைன்னு சொன்னேன், ஜீசஸ் எனக்கு கார் இல்லைன்னு சொன்னேன், எல்லாமே கலர் கலராக எந்த கலரில் கார் வேணும், ஜீசஸ் எனக்கு தேவ தூதர் அனுப்பி அந்த கலரில் எனக்கு கார் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னாரு. இவர் இப்போ இந்திய வாழ்க்கை போதும், தலித் மக்களுக்கு கிறித்துவத்தின் மீது ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு இருக்குது. ஏன்னா அவன் அந்த சமூகத்தோடு சார்ந்துக்கிறான், தனியாக விடுவதில்லை.
ம். ம்.
ஒரு கல்யாணம், அதே மாதிரி ஒரு கல்யாணம், அப்போது ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணு நிச்சயம் பண்ணியாச்சு. பண்ண பிறகு ஒரு திருமணம் நடத்துகிறோம். ஆளுக்கு 200 ரூபா 300 ரூபா அந்த சர்ச்சுக்கு வர்றவங்க ஒரு 10,000 ரூபா 5,000 சேர்ந்துருச்சு.
ம். ஆமாம்.
சேர்ந்த பிறகு பொண்ணுக்கு துணி, மாப்பிள்ளைக்கு துணி, அதே மாதிரி பிரியாணி, திருமணம் முடிஞ்சுது.
ம்.
அப்போது அவர்கள் இயற்கையாகவே வந்து நீங்கள் ரொம்ப உழைக்கிற மக்கள், உழைக்கிற மக்களுக்கு இப்படி ஒரு ஆதரவு கிடைத்தால்.
ம். Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி சார். Jesus Calls அப்படின்ற ஒரு இதுவை நடத்துகிற ஒரு நபர், சாதாரணமாக ஊழியம் செய்கிறேன்னு ஆரம்பித்த நபர் இப்போ பல்லாயிரம் கோடி, பல்லாயிரம் கோடின்றது 1,00,000 கோடி கூட சொத்து மதிப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. பால் தினகரன் அவரோட முந்தைய பின்னணி எப்படி? அவர் இந்த ஊழியத்துக்கு வரதுக்கு முன்னாடியே அப்போவே அவர் செல்வந்தரா, இல்லைன்னா இதுக்குள்ளே வந்ததுனால செல்வந்தர் ஆனாரா?
தினகரன் ஒரு சாதாரண வங்கி ஊழியர். இப்படித்தான் அவர் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். இப்போ வங்கி ஊழியராக இருக்கிற பொழுது வங்கிக்கு வருகிறவர்களுடைய முக சோர்வை தெரிந்து கொண்டு, நீங்கள் லோன் கேட்டு வந்திருக்கீங்க, உங்கள் பையனுக்கு படிப்பு லோனு, உங்களுக்கு வீட்டு லோனு, தொழில் லோனு, இதெல்லாம் கிடைப்பதற்கு நான் ஜீசஸிடம் நான் ஜெபம் செய்கிறேன்.
ம்.
இப்படி தான் வங்கியில் ஆரம்பிக்கிறார். இப்படி ஆரம்பித்தவர் நீங்கள் பாதிக்கப்பட்டதாக தெரிந்தவர்களுடைய வீட்டுக்கே போகிறார்.
ஓகே.
வீட்டுக்கே போய் ஜெபம் பண்ணுறார்.
இவராக போகிறாரு.
இவராக போகிறார், தனி நபராக போகிறார்.
ம். அவங்க கூப்பிட்டுலாம் போகிறதில்ல.
ஆரம்பத்தில் போல நீங்கள் யாரும் ஜெபம் பண்ண வந்தால் யாரும் மறுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
ஏதோ வீட்டில் அவங்க ஏதோ இருந்த ஒரு ஸ்நாக்ஸ் ஒரு காஃபியை கொடுத்து இப்போ இப்படி ஆரம்பித்தவர் அதற்கு பிறகு நீங்கள் குழுவாக போகிறார்.
ம். ஓகே.
குழு ஒரு 5 பேர் கொண்ட குழுவாக போய் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறார். இதுக்கு இப்போ போன பிறகு அவர்களால் முடிந்த காணிக்கையை தர்றாங்க.
ம்.
இது ஒரு நல்ல வியாபாரமாக பார்க்கப்படுது. தனிநபர் போனால் அவங்க உபசரிப்பு, குழுவாக போனால் காணிக்கை.
காணிக்கை.
அப்போ இந்த காணிக்கை பெறுவது அவர் அடுத்து அந்த குழு பெரிதாக்கப்படுகிறது.
ம்.
5 பேர் கொண்ட குழு 10 பேர் ஆன குழுவாக அது பெரிதாக்கப்படுகிறது, விரிவடையுது.
விரிவடையுது.
இது காணிக்கையும் விரிவடையுது.
ம்.
இதுதான். அதன் பிறகு அவர் நீங்கள் ஜெபக்கூட்டம் மண்டபங்களில் நடத்த ஆரம்பிக்கிறார்.
ம்.
மக்களையே ஜெப மண்டபத்துக்கு வர,
வீட்டுக்கு போனால் தனித்தனியாக தான் காணிக்கை வாங்க முடியும். எல்லாரையும் ஒருங்கிணைச்சு வர வச்சு அங்கே மொத்தமாக காணிக்கை
அப்போ ஜெபக்கூட்டம் மண்டப கூட்டமாக மாறுது.
ஜபம் பண்ணி காணிக்கை வாங்குறாரு. ம்.
மண்டப கூட்டத்தில் அவருக்கு எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான வருமானம் கிடைத்த பிறகு வங்கி வேலையை விட்டுட்டு முழு நேர தொழிலாக ஜெபக்கூட்டத்தை நடத்துவதாக மாறி போயிட்டார்.
ஓகே.
இதுதான் இவர் வங்கி தொழிலை விட ஜெபக்கூட்டத்தின் மூலம் நிறைய வருமானம் கிடைக்குதுன்னு முழுசாக ஜெபக்கூட்டம்தான் தன்னுடைய தொழிலாக மாறிப்போகுது. இதுக்கு நடுவில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் பல பெரிய தொழிலதிபர்களை போய் சந்திப்பார்.
ம்.
சந்தித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய மன ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, வியாபார ரீதியான பிரச்சனை அத்தனைக்கும் ஒரே தீர்வு உங்களுக்காக ஜெபம் செய்வது தான். அப்படி ஜெபம் செய்வதாக இருந்தால் நீங்கள் ஒரு பெரிய தொகை கொடுக்கணும். இதை நீங்கள் நூற்றுக்கணக்கான பேர் கலந்து கொள்ளுகிற மண்டபத்தில் கிறித்துவ தொழிலதிபர்கள், அப்புறம் இந்து தொழிலதிபர்கள், இப்படி அத்தனை பேருடைய தொடர்பும் ஏற்படுத்தி கொள்கிறார். ஏற்படுத்தி கொண்ட பிறகு தான் Jesus Calls அமைப்பு உருவாக்கப்படுகிறது. அது ஒரு NGO அமைப்பு.
ம்.
வெளிநாடுகளிலிருந்து நிறையா நிதி வரவழைக்கப்படுகிறது. நிதி வரவழைக்கப்பட்ட பிறகு Jesus Calls நிறுவனம் நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லா கிராமங்கள் பட்டி தொட்டியெல்லாம் தன்னுடைய கிளையை பரப்புகிறது. இன்றைக்கி அது 10 லட்சம் புத்தகங்கள் அச்சிடப்படுகிறது. அதாவது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி 5 மொழிகளில் 2 லட்சம் 2 லட்சம் சந்தாதாரர்கள், 10 லட்சம் சந்தாதாரர்களை கொண்ட மிகப்பெரிய அமைப்பாக மாறுது.
ஓகே.
இதில் இவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெரிய தொழிலதிபர்கள் தான் இவருடைய இலக்கு. அதாவது சிறு குறு தொழிலதிபர்களை விட நீங்கள் பெரும் தொழிலதிபர்கள் தான் இவருடைய இலக்கு. நீங்கள் அந்த பெரும் தொழிலதிபர்களுடைய இல்லத்துக்கே போய் இவரே ஒரு 100 பேரை கூட்டிகிட்டு போய் ஜெபம் பண்ணுவார்.
ஓகே.
ஜெப கூட்டம். இதுக்காக ஒரு பெரிய தொகையும் வசூலிச்சிருவார்.
ம்.
இந்த ஜெபக்கூட்டம் அதன் பிறகு நீங்கள் தமிழில் நடக்குது. தமிழில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சையப்பாஸ் கல்லூரியில் நடக்கும்.
ஆமாம்.
அப்போது அதே போல் பெங்களூர் போனார்னா ஒரு கிறிஸ்துவ கல்லூரி வளாகத்தில் பல ஆயிரம் பேர்களை வைத்து ஒரு ஜெபக்கூட்டம் நடத்துவார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி போன்ற பல்வேறு மாநிலங்களில் Jesus Calls நிறுவனம் விரிவடைந்த பிறகு மொத்த நிறுவனத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தலைமை அமைப்பையும் முடிவு பண்ணி நிறுவிடுறாரு.
ம்.
நீங்கள் ஜெபக்கூட்டம் தேவைப்படுவோர் அந்த அமைப்பிட்ட நீங்கள் Jesus Calls கூட சொல்லிட்டீங்கன்னா இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இங்கே திருமணம், சுபகாரியம், குழந்தைக்கு பேர் வைத்தல், அத்தனை நிகழ்ச்சிக்கும் இந்து மதத்தில் நீங்கள் புரோகிதர்கள் இருப்பாங்க.
ம். ஆமாம்.
அதே போன்று கிறித்துவ புரோகிதராக மாறி போய் விடுகிறார்.
ஓகே.
இதுதான் இதுக்கு பின்னாடி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விபத்து நடக்குது. விபத்தில் மகள் இறக்கிறார், இவர் கோமாக்கு போயிடுறார்.
ம்.
அப்போது இவ்வளவு பேருக்கு நீங்கள் ஜோதிடம் சொல்லுகிறவர், ஜபிப்பவர், இவருடைய மகள் அந்த மரணம், இவருடைய கோமா, விபத்து நடப்பதை ஏன் ஜீசஸ் சொல்லலை? இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்குறாங்க.
ம்.
கேட்ட பிறகுதான் எனக்கு ஜீசஸ் நேரிலே சொன்னார், நேரிலே சொன்னார்.
சொன்ன.
நான் என்னுடைய உயிரும் அதில் பறி போயிரும்னு எனக்கு ஜீசஸ் எனக்கு இரவு 2 மணிக்கு ஓலை அனுப்பினார்.
அப்பொழுது பரமபிதாவே என்னோடய உயிரை மட்டும் காப்பாற்றுங்க, ஏன்னா இந்த மக்களுக்கெல்லாம் நான் வந்து தொண்டு ஊழியம் செய்ய வேண்டி இருக்கிறது, என் உயிரை மட்டும் விட்டுருங்கன்னு நான் கடவுள்கிட்ட அப்போவே நான் ப்ரே பண்ணேன்.
ம்.
அதன் காரணமாக நான் பிழைத்து கொண்டேன். எதுக்கு? உங்களுக்கெல்லாம் ஊழியம் செய்வதற்காக கடவுள் என்னுடைய உயிரை கருணையோடு திருப்பி அனுப்பிவிட்டான்.
ஊழியம் செய்ய. ம்.
இது போன்ற பல உயிர்களை என்னால் கடவுளை ஜீசஸிலிருந்து மீட்டெடுக்க முடியும். இப்படி சொன்னவுடனேயும் பல வயதான தொழிலதிபர்கள் மருத்துவமனைக்கு போகிறதுக்கு முன்னாடி இவருக்கு வந்துடலாம்.
ம்.
இவர்கிட்ட வந்து நீங்கள் ஜெபிச்ச பிறகு தான் நான் மருத்துவமனைக்கு போவேன், அறுவை சிகிச்சை செய்வேன். அப்போது இவர் அந்த நோயாளிக்கு ஜெபிப்பதற்கு பல லட்சங்களை வாங்கி விடுவார், பல லட்சங்களை வாங்கி விடுவார்.
ம். லட்சங்கள்.
இதுதான் காருண்யா பல்கலைக்கழகமாக எங்கேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கோயம்புத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் யானை வழித்தடத்தை மறித்து அந்த பக்கம் 300 ஏக்கரா ஜக்கி வாசு மடக்கியிருக்காரு.
பல்கலைக்கழகம். ம். ஆமாம்.
இவர் Jesus Calls காருண்யா பல்கலைக்கழகம் 300 ஏக்கர் மடக்கப்பட்டது. நீங்கள்
இப்போது ஜக்கியை தொட போனால் இந்த பிரச்சனையை அவங்க பேசுவாங்க, மேற்கோள் காட்டி பேசுவாங்க, அவரும் அங்கே பண்ணியிருக்காரு. இப்போ இவரை தொட போனால் அவரும் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி போட்டி போட்டு கிறிஸ்துவர்.
அதாவது இந்து கிறித்துவர், கிறித்துவரை தொடங்கினா இந்து விட்டுருவீங்களா?
ஆமாம்.
இந்து தொடங்கினா கிறித்துவரை விட்டுருவீங்களா?
இந்த ஒரு போட்டி வச்சுட்டு ரெண்டு பேரும் ஆதாயம் அடைகிறது அவங்க ரெண்டு பேர் தான்.
இதில் என்னென்னா, ஏழை கிறித்துவனுக்கு அங்கே வழியே இல்லை.
ம்.
பல்கலைக்கழகத்தில் ஏழை கிறித்துவனுக்கு வழியே இல்லை.
ம்.
நீங்கள் அதாவது ஊட்டி கொடைக்கானலில் மான்ஃபோர்டில் என்ன கட்டணமோ அதே கட்டணம் தான் அங்கே. ஏழை எளிய மக்கள் அங்கே அனுமதிக்கப்படுவதே இல்லை. மேட்டுக்குடி வெளிநாடுகள் இருக்கக்கூடிய
பணம் படைத்தவர்களுக்கு தான்.
பணம் படைத்தவர்கள் தான்.
இப்போது ஊழியம் செஞ்சு அதில் வர பணம் இல்லாமல் வெளிநாடுகள்ல இருந்தும் ஃபண்டு இந்த Jesus Calls நிறுவனத்துக்கு வரதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அது நீங்கள் இப்போ மோடி வந்த பிறகு 2014க்கு பிறகு 2 லட்சம் நிறுவனங்களை நீங்கள் அந்த ரிசர்வ் பேங்கு அனுமதியை ரத்து பண்ணிட்டார்.
ம். ம். ஆமாம்.
பேங்கு வழியாக தான் பணம் வரும்.
ஆமாம்.
அதற்கான வாய்ப்பை அடைக்கப்பட்டு விட்டது. அதற்கு முன்பே இவருக்கு பல நூறு கோடி பணம் நீங்கள் ஜீசஸ் கால்ஸுக்கு நேரடியாகவோ அதாவது அறக்கட்டளை வழியாகவோ தொண்டு நிறுவனங்கள் நிறைய பணம் வந்து இப்போ அவர் பணம் போதும் போதுங்கிற நிலைமைக்கு வந்துட்டார்.
ம்.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் திமுக ஆட்சி காலம் 2006-11 அப்போது அழகிரி தரப்பு கொஞ்சம் அவர்கிட்ட நிதி கேட்குது, நிதி மிரட்டலாக கேட்குது.
ஓகே.
அதுக்கு பிறகு அவர் பார்த்தாரு, நமக்கு இங்கே தொண்டு ஊழியம் செய்வது பாதுகாப்பு இல்லை அப்படின்னு குழந்தை குட்டி பேரம்பேத்தி மனைவி மருமக மகன் எல்லாத்தையும் கனடாவில் கொண்டு செட்டில் பண்ணிட்டார்.
ம்.
இப்போ அந்த அம்மா கூட எனக்கு வீடு இல்லைன்னு சொன்னேன், ஜீசஸ் எனக்கு கார் இல்லைன்னு சொன்னேன், எல்லாமே கலர் கலராக எந்த கலரில் கார் வேணும், ஜீசஸ் எனக்கு தேவ தூதர் அனுப்பி
ஆமாம்.
அந்த கலரில் எனக்கு கார் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னாரு. அதே போல் இவர் இப்போ இந்திய வாழ்க்கை போதும், ஆஸ்திரேலியாவில் 100 ஏக்கரா அதை எஸ்டேட் வாங்குவதை போல் அங்கே தீவு வாங்கலாம்.
ஓகே.
ஒரு தீவை வாங்கி குடும்பத்தோடு போய் அங்கே வாழ்வதற்கு முடிவு பண்ணிட்டார்.
ம்.
ஜெபம் யாராவது, அதாவது ஜெபம் கூட்டத்தில் கலந்து கொள்ளணும்னு யார் மிக மிக முக்கியமான ஆட்கள் நீங்கள் வேண்டுகோள் விடுத்தால் அங்கேருந்து தனி விமானத்தில் கிளம்பி வருவார்.
ம்.
இப்போ அவருடைய இப்போ ஜெபக்கூட்டம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஐரோப்பா நாடுகளுக்கு போக ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
இங்கே நீங்கள் மண்டபங்களில் சர்ச்சில் நடந்த ஜெபக்கூட்டம் இப்போ மிகப்பெரிய பெரிய திருமணம் நடக்கக்கூடிய ஆங்கிலேயர்களுக்கு இணையான வசதி படைத்தவர்களுடைய வீடுகளிலே நடக்கக்கூடிய திருமண மண்டபம் நடக்கக்கூடிய சுபகாரியங்களுக்காக ஜெபக்கூட்டத்தை செய்வதற்கு அது ஜெபக்கூட்டம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டாலர்களில் பணம், பவுன்ஸில், யூரோவில், தனி விமானத்தில் போய் இப்போ நம்ம அம்பானி ஆனந்த் அம்பானி கல்யாணத்துக்கு ரிஹானான்னு ஒரு பாப் பாடகி வந்தாங்க.
ம். ஆமாம். ஆமாம்.
சார்ட்டர் ஃப்ளைட் தனி விமானத்தை வந்தாங்க.
ம்.
அந்த அம்மாவுக்கு 100 கோடி ரூபா சம்பளம்.
ஆமாம். வந்து 1 மணி நேரம் பாடிட்டு போகிறது.
ஒரு அவ்வளோதான், ஒரு மணி நேரம் ஒரு சின்ன டான்ஸ் வந்துட்டு ஜாம் நகரில் இறங்கி டான்ஸை முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க.
ஆமாம்.
இப்போ அதே போல் தான் இவருக்கு குறைந்தபட்சம் 100 கோடி ரூபாய். அதாவது 100 கோடி ரூபாய்னா 1 கோடி டாலர், 1 கோடி
ஒரு ஜப கூட்டத்துக்கு, அதாவது ஒரு விழாக்கு போயிட்டு ஜபம் பண்ணிட்டு வர்றதுக்கு.
ஏன்னா அப்படி கூப்பிடக்கூடிய ஆட்கள் ஒரு மிகப்பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ இது போன்ற ஜெபக்கூட்டத்துக்கு மட்டும்தான் இவர் பயணிப்பார். அதை தாண்டி நீங்கள் இல்லைன்னா மொத்தமாக குறைந்த ஒரு 2000 3000 பேர் இருக்கக்கூடிய ஜெப கூட்டங்களில் தான் இவர் கலந்து கொள்வார். இப்போ இது இவருடைய மரணம், தினகரனுடைய மரணம் நடந்த பிறகு அவருடைய மகன் paul dinakaran என்னுடைய தந்தையை அடக்கம் செய்வதற்கு எனக்கு எந்த விதமான உதவியும் ஜீசஸ் இதுவரை செய்யலின்னு ஒரு அறைகோல் விடுறார்.
ம்.
தந்தையாருடைய உடலை வைத்து கொண்டு.
அதுலேயும் வியாபாரம்.
ஜீசஸ் எனக்கு எந்த உத்தரவையும் இடலை, எந்த காசையும் கொடுக்கல எனக்கு. அப்போது நான் ஜீசஸ் வழியாக உங்களை நோக்கி நான் கேட்குறேன், காணிக்கை கொடுங்க, என் தந்தையாரை அடக்கம் பண்ணணும், காணிக்கை கொடுங்க.
அடக்கம் செய்ய.
மக்கள்லாம் ஆன்லைனில் குற்றம். தினகரன் சாதாரண வங்கி ஊழியராக வாழ்க்கையை ஆரம்பித்து மரணமடைகிற வரை நீங்கள் டாலர்களாக, இந்திய கரன்சிகளாக, பவுன்ஸுகளாக கொட்டோ கொண்டு ஒன்று கொட்டியவர் தான். இன்றைக்கி ஆஸ்திரேலியா, கனடா, இந்தியா முழுக்க பல ஆயிரம் கோடிகளில் அவருடைய சொத்து மதிப்பு. எல்லா மாநில தலைநகர் சென்னை, பெங்களூர், பம்பாய், டில்லி, ஹைதராபாத், இப்படி எல்லா மாநிலங்கள் தலைநகர்லேயும் கிறிஸ்துவர்களுக்கு இவர் தான் போதகர்.
ம்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கு ஒருக்கா அத்வானி வீட்டுக்கு சென்று அங்கே அவர் 100 ஆண்டு காலம் வாழ்வதற்கு ஜெபம் நடத்துவார்.
அத்வானிக்கே போய் இவர் ஜெபம் பண்ணுறார்.
அத்வானி வீட்டுக்கே போய் எல்லாத்துக்கும் தெரியும்.
இது பாஜகவில் எல்லாருக்கும் தெரியுமா?
ஏன்னா ஒரு கிறித்துவன் ஒரு பிஜேபி தலைவருக்கு ஜெபம் நடத்துறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே.
ஆமாம்.
அதெல்லாம் அவங்க அனுமதிக்கிறாங்க. அதன் மூலம் அவருடைய நிறுவனங்களில் பிஜேபி ஆர்எஸ்எஸ் பாதிப்பராமல் பார்த்துக்கிறார்.
Okay okay.
அதுதான் நோக்கம்.
ம்.
அதுதான்.
நோக்கமே நோக்கம் அதுதான்.
ஆமாம்.
ஆனால் பாஜகலேருந்து வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு, இந்த தினகரன் குடும்பம் இவங்க வந்து நிறைய இந்துக்களை, அப்பாவி இந்துக்களை வந்து பேசி மதமாற்றம் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இது எந்த அளவுக்கு உண்மை? அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா?
இல்லை, இந்த ஜெப கூட்டத்துக்கு ஏழை எளிய மக்கள் வரத்தான் செய்வான்.
ம்.
அப்படி வரும்போது அருகில் இருக்கிற கிறித்துவர்கள் அவர்களை நீங்கள் ஏதோ ஒரு வகையில் உதவி செய்யறது தான் கூப்பிட்டு வருவோம்.
ஆமாம்.
இது இயற்கையாகவே நடக்கும்.
ம்.
நடந்து நீங்கள் எனக்கு தெரிஞ்சு சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு குர்கா குடும்பம்,
ஓகே.
அவர் வந்து நேபாளி குர்கா.
ம்.
ஒரு பக்கத்தில் ஒரு ஜப, நான் ப்ரெஸ் வச்சிருந்த பக்கத்தில் ஒரு ஜப கூட்டம் நடத்துவார். அவர் இந்த நேபாளி குடும்பத்தையும் ஒரு நாள் அழைச்சிட்டு வர சொல்கிறாரு. அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனால் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த ஃபாதர். ஒரு சும்மா ஒரு 200 பேரை மட்டும் வச்சுருக்கிற ஃபாதர். அப்போ சொல்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு வந்து சீர் செய்யலை, பெரிய மனுஷன் ஆன பிறகு சீர் செய்யலைங்கிற. அப்போ அந்த சர்ச்சிலே அடுத்த வாரம் அங்கே சீர் அந்த பொண்ணுக்கு.
ஓகே.
நீங்கள் அந்த இந்துக்களை பெரிய மனுஷியானால் சீர் செய்வாங்கல்ல.
ம். ம்.
அப்போ என்னென்னா 250 பேரும் ஆளுக்கு ஒரு 100 ரூபா போட்டாங்க.
ஆமாம்.
100 200 போட்டாங்க.
ம்.
ஒரு 5000 ரூபா சேர்ந்துருச்சு. சீர் செஞ்சு அந்த பொண்ணுக்கு மஞ்சள் நீர் ஆட்டி அன்றைக்கி பிரியாணியை போட்டு எல்லாம் பண்ணோனையும் அந்த
அந்த நிகழ்ச்சியிலேயே அவங்க அப்படியே மாறிடுறாங்க.
குழந்தைய பெற்றவங்க எங்கே குடியிருக்காங்க?
ம்.
நீங்கள் அந்த ஸ்லம்மில் குடியிருந்தவங்க குர்கா என்ன பண்ணுறாங்க அவங்க? இப்படி எங்களை இதுவரைக்கும் யாரும் அரவணைக்கவே இல்லை.
ம்.
எந்த இந்துக்களும் எங்களை எந்த கோயிலையும் எங்களை அரவணைக்கலை. அந்த பொண்ணுக்கு என்ன சீர் செய்யணும்னு சொன்னாங்களோ, புது புடவை, புது உடை எல்லாம் போட்டு அந்த பொண்ணை நல்லா மேக்கப் பண்ணி சிங்காரித்து அதுக்கு என்ன செய்யணுமோ அத்தனையும் ஒரு 5000 ரூபாயில் செஞ்சு முடிச்சிட்டாங்க.
ம். ம்.
அன்றைக்கி எல்லாத்துக்கும் பிரியாணி. அந்த குடும்பம் அப்படியே கிறிஸ்டினில் சேர்ந்துக்குச்சு, அப்படியே சிலுவை போட்டுக்குச்சு.
ம்.
இது யார் போய் மிரட்டி மதம் மாற்றினா? அல்ல. தலித் மக்களுக்கு கிறித்துவத்தின் மீது ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு இருக்குது. ஏன்னா அவன் அந்த சமூகத்தோடு சார்ந்துக்கிறான்.
ம்.
தனியாக விடுவதில்லை.
ம்.
ஒரு கல்யாணம், அதே மாதிரி ஒரு கல்யாணம். அப்போது ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணு நிச்சயம் பண்ணியாச்சு. பண்ண பிறகு ஒரு திருமணம் நடத்துகிறோம். ஆளுக்கு 200 ரூபா 300 ரூபா அந்த சர்ச்சுக்கு வர்றவங்க ஒரு 10,000 ரூபா 5,000 சேர்ந்துருச்சு.
ம். ஆமாம்.
சேர்ந்த பிறகு பொண்ணுக்கு துணி, மாப்பிள்ளைக்கு துணி, அதே மார்னிங் பிரியாணி, திருமணம் முடிஞ்சுது.
ம்.
அப்போது அவர்கள் இயற்கையாகவே வந்து நீங்கள் ரொம்ப உழைக்கிற மக்கள், உழைக்கிற மக்களுக்கு இப்படி ஒரு ஆதரவு கிடைத்தால் அவன் கிறிஸ்துவத்தை தழுவத்தானே செய்வான்.
ம். ஆமாம். சமூகத்தில் ஒடுக்கப்பட்டு ஆதரவு இல்லாத இருக்கிற மக்களுக்கு ஒரு 100 பேர் கூடி சொந்த பணம் போட்டு இதெல்லாம் பண்ணும்போது ஒரு நெகிழ்ச்சியில் அந்த மாதிரி போக தான் செய்வாங்க.
வரத்தான் செய்வேன்.
இப்போ அப்படி தான் மதம் மாற்றப்படுறாங்க.
நீங்கள் இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுங்க, நான் கடல் கடந்து சொல்கிறேன். இலங்கையில் ஒரு புலி, ஆண் அவர் பெண் ரெண்டு பேருமே ஊனமுற்றவர்கள். சண்டையில் ரெண்டு பேருக்குமே ஊனமுற்று போலீஸ் அவர்களை கண்காணித்து கொண்டே இருக்குது.
ஓகே.
என்ன பண்ணுறாங்க, போய் ஒரு சர்ச்சில் போய் ஊழியம் பண்ண போகிறாங்க ரெண்டு பேரும். ஏன்னா இது ஒரு 10 வருஷத்துக்கு நடந்தது.
ம்.
சேர்ந்த பிறகு அவங்க ரெண்டு பேரும் இந்து. அங்கே போன பிறகு ரெண்டு பேருமே கிறிஸ்தவர்களாக மதம் மாறுறாங்க. மதம் மாறிய பிறகு அவங்களுக்கு அங்கே ஞானஸ்தானம் செய்யப்படுகிறது.
ம்.
செய்யப்பட்டு அந்த மாதிரி பேர் ஏதோ சௌந்தரி, ஞான சௌந்தரியாக, அவர் பேர் ஏதோ பின்னாடி அவர் கிறிஸ்துவ பேர் வருது. அந்த தொண்டு ஊழியம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது அந்த சர்ச்சுக்கு வர்றவங்க வீட்டு வேலை, தோட்ட வேலை அவங்க ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க.
ஓகே.
கொடுத்த பிறகு அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை, ஒரு நிரந்தர ஒரு வருமானத்துக்கு வழியாகி. காவல்துறை இப்போ கண்காணிச்சிட்டே இருந்தான். பார்த்தான், இந்த கும்பலில் செட்டில் ஆகிட்டாங்க. இனி அவன் தீவிரவாதியாக மாற மாட்டான், இனி அவன் தீவிரவாதியாக மாற மாட்டான்.
மறுபடியும் மாற மாட்டாங்க.
அவர் போலீஸ் கண்காணிப்பை நிறுத்திட்டான். போலீஸு கண்காணிப்பை நிறுத்திட்டான். இவர்கள் ரெண்டு பேருமே ஞானஸ்தானம் பண்ணி பாதிரியார் கட்டுப்பாட்டுக்கு போயிட்டாங்க. அப்போது இவர்களை விடுதலை புலின்னு தீவிரவாக கண்காணிச்சிட்டு இருந்தவன் கண்காணிப்பு வளைத்த நிறுத்திக்கிட்டான். அப்போ இது மதம் மாறுன்னு சொல்ல முடியுமா? இயற்கை இது.
ம்.
அவர்களுக்கு நீங்கள் 500 வருஷத்துக்கு இப்படி தான் நடந்தது. கல்வி கொடுத்தான், சாப்பாடு கொடுத்தான், அறிவு கொடுத்தான், கிறிஸ்டியன் சேர்ந்துட்டான்.
ம்.
இப்போ அதே தான் இப்போ அந்த பால் தினகரனை பொறுத்த வரைக்கும் அந்த அமைப்பில் போய் தன்னை இணைத்து கொள்கிறாங்க.
யாரையும் அவங்க நிர்பந்திக்கல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அவங்களா விரும்பி அதில் போகிறாங்க.
இல்லை இல்லை, அவ்வளோதான்.
ஓகே.
நீங்கள் 2 லட்சம் NGOs இருந்தது மோடி அதை ஒழிக்கிறதுக்கு முந்தி.
ம்.
இந்தியா முழுக்க எவ்வளவு?
2 லட்சம்.
2 லட்சம் NGOs. குறைஞ்சது ஒரு NGOவுக்கு 1 கோடி ரூபா வரும், 50 லட்ச ரூபா வரும்.
ம்.
வெளிநாடுகளுக்கு நிதி வரும். என்ன வேலை செய்கிறோம், அந்த குழந்தைய படிக்க வைக்கிறோம், அவங்களுக்கு சுயதொழில் கற்றுக் கொடுக்குறோம். இந்த போட்டாவில் அனுப்பிச்சாருன்னா அவன் பார்க்குறான்.
ம்.
பார்த்துட்டு அவன் என்ன பண்ணுறான், சரி வருஷம் பூரா எவ்வளோ பேர் இருக்காங்க, 100 பேர், ரைட், ஒரு $1 லட்சம் அனுப்பு. $1 லட்சம் இங்கே 80 லட்ச ரூபா ஆச்சு. 80 லட்சத்தை நீங்கள் 12 பிரிங்க, 12 7 84, மாதம் 7 லட்சம். ஒரு நிறுவனம், ஒரு வண்டி, ஒரு ஜீப்பு, ஒரு ஸ்கூலு, ஒரு ப்ரேயரு, சர்ச்சு, இப்படி இந்தியா முழுக்க இப்படி தான் செட்டப் உருவாச்சு.
ம்.
ஏன் இந்துக்கள் ஏன் செய்கிறதில்ல?
அவன் செய்கிறான், அவன் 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 பின்னாடி போகிறான். அப்போ இதுதான். அப்போ ஜீசஸ் கால்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த இப்போ தொண்டு நிறுவனம் முஸ்லீம் தானாக முஸ்லீம் மதத்தை போல முஸ்லீம் மதத்தில் இணைஞ்சிட்டு அவன் அப்படி அப்படி அடாப்ட் பண்ணிடுவான்.
ம்.
நீங்கள் மதம் மாறிட்டால் அவர்களுக்கு பெரிய சமூக பாதுகாப்பு முஸ்லீம்களுக்கு. ஆனால் இந்துக்களுக்கு எந்த சமூக பாதுகாப்பு இல்லை. யாரும் கேட்க மாட்டான். கிறிஸ்தவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவனுக்கு போய் சர்ச்சில் மணி அடித்தா எல்லாம் கூடிடுவான். என்ன பிரச்சனை உனக்கு, உன் குழந்தைக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, பொண்டாட்டிக்கு என்ன, அப்போ அவன் உதவி செய்கிறான். முஸ்லீமில் என்ன, பள்ளிவாசலில் போய் சார் என் பிள்ளை கல்யாணம், தொழுகைக்கு போகிறாங்கல்ல வெள்ளிக்கிழமை மணிக்கு, ஆளுக்கு 500 1000 போட்டால் அன்றைக்கே அது குழந்தை கல்யாணம் ஆயிரும். ஒரு 1000 பேர் தொழுகிற பள்ளிவாசலில் போய் சார் என் பிள்ளை கல்யாணம் பண்ணணும் உதவி செய், தொழுதுட்டு போகிறவன் 500 1000 500 1000 போட்டால் அந்த பொண்ணுக்கு அதுக்கு போய் ஜக்காத்துன்னு சொல்லுவான். ஜக்காத் அன்றைக்கே கல்யாணம் ஆயிரும்.
ஓகே. ம்.
அப்போ அதுதான் முஸ்லீம் கிறிஸ்துவ ரெண்டு சிறுபான்மை மதத்தில் உள்ள ஒற்றுமை என்னென்னா, இயற்கையாகவே அந்த மதம் அவர்களை அரவணைத்து.
அரவணைக்குது.
அதே தான்.
இங்கே அது கிடையாது.
கோயிலில் போய் சொன்னால் என்ன பண்ணுவான், யார் யார் உதவி செய்கிறா? கோயிலில் ஐயர் செய்வாரா? எனக்கு ஏதாவது இருந்தால் கொடுத்துட்டு போ, எனக்கு தட்சணை குடியா,
தட்சணை மட்டும்தான் வாங்குவார், மீதியெல்லாம் இப்படி இப்படி தூக்கி போட்டு போயிட்டு
ஆமாம் தூக்கி போடுவார். அங்கே கிறிஸ்துவ முஸ்லீம் என்ன பண்ணுறான், அரவணைச்சுக்க.
அரவணைச்சுக்கிறாங்க.
இதுதான் மத மாற்றம். மத மாற்றம் நீங்கள் RSS BJP கத்துனான்னா நீ இவர்களை பராமரி. Jesus Calls நிறுவனத்தை போல் 1 லட்சம் 2 லட்சம் தொண்டு நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்குது.
இப்போது இந்த காருண்யா பல்கலைக்கழகத்தில் அங்கே நிறைய ஊழல் நடக்குது. இப்போ ஜக்கி எப்படி ஜக்கி வாசுதேவ் அங்கே இது வாங்கலை, ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கலை, அதே மாதிரி தான் இங்கேயும் முறைகேடுகள்லாம் நிறைய செயல்படுது, பர்மிஷன் வாங்கலைன்னு சொல்லப்படுது. அது எப்படி சாத்தியப்பட்டது இவர்களுக்கு?
இல்லை, அதாவது இந்த காருண்யா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட். அங்கே பல்கலைக்கழகம் அமைக்க அனுமதிக்கவே கூடாது. ஜக்கி என்ன பண்ணார்னா, அங்கே ஆதிவாசிகளுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை குறைஞ்ச விலைக்கு வாங்கி வாங்கி அதை தம்பேருக்கு மாற்றிட்டார்.
ம்.
அதே தான் காருண்யா பல்கலைக்கழகத்துலேயும் நிறைய குடியிருந்த ஷெட்யூல் ட்ரைப்ஸ் ஆதிவாசி மக்கள் எங்களுக்கு இடம் வேண்டாம், நாங்கள் நகரத்தை நோக்கி போகிறோம் சொன்ன பிறகு இவர் அடிமாட்டு விலைக்கு அந்த நிலத்தை ஆக்கிரமிச்சிட்டார்.
ஓகே.
ஆக்கிரமித்தது மட்டும் இல்லை, அதாவது பாதி இடம் விலை கொடுத்து வாங்கினது, மீதி இடம் ஆக்கிரமிப்பு.
ஆக்கிரமிப்பு, காடியாக ஆக்கிரமிச்சிட்டார்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இது ஒரு பெரிய தொண்டு நிறுவனம். நீங்கள் தாசில்தார் இடிக்க போனாரோ இல்லை அது ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் போனாலோ சிறுபான்மை இன்ஸ்டிடியூஷன் மீது அரசு தாக்குதல் தொடுக்குன்னு செய்தியாயிரும்.
சிறுபான்மை மக்களை ஒடுக்குறாங்க, ஒடுக்குமுறை தானே
இதுதான். அதனால தான் காருண்யா பல்கலைக்கழகம் விரிவுபடுத்தி கொண்டே போகிறாங்க, எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல்.
இல்லை, மோடி அரசாங்கத்துலேயும் அது நடந்துக்கிட்டே இருக்க, அதற்கு காரணம்?
இல்லை, அதுதான் இப்போ மோடி அரசாங்கம் பிஜேபியாக இருந்தாலும் சிறுபான்மை நிறுவனம் தனக்கு கட்டுப்படுகிற நிறுவனங்களை கை வைக்கிறது இல்லை. நிறைய சிறுபான்மை நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்கள் தனக்கு நிதி கொடுத்துருது.
கப்பம் கட்டிட்டு கட்டுப்பாட்டில் இருக்கணும்.
தேர்தல் நிதி கொடுத்துட்டா, தேர்தல் நிதி, RSS நிதி கொடுத்துட்டா அவர்களுக்கு எந்த இடையூறும் செய்யப்படுவதில்லை. நீங்கள் எல்லா நிறுவனங்களும் அப்படி தான் இருக்குது.
ம்.
அதாவது முஸ்லீம் நிறுவனங்கள் இப்போது மோடிக்கு இப்போ இந்த தேர்தல் ஃபாண்டு இ ஃபாண்டில் பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு டெல்லியில் தொழில் பண்ணுகிற முஸ்லீம் நிறுவனங்கள் நிறைய நிதி கொடுத்துருக்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ பணத்தில் முஸ்லீம், இந்து, கிறித்துவ, சீக்கியம், பௌத்தன் அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது, சிஏஏக்கு மட்டும்தான்.
பணம் அதாவது திமுகவுக்கு மாற்றி கொடுத்த மாதிரி பல பேர் கொடுத்துருக்கான். கள்ளக்கடத்தலா, கஞ்சாவா, போதையா, ஹெராயினா, கேட்டமே பணம் நிதி வந்தால் சரி. நிதிக்கு பின்னாடியில் அது கருப்பா, வெள்ளையா, மஞ்சளா, சிகப்பா அதெல்லாம் இல்லை. அதே போல் தான் பாகிஸ்தான் தலைமையிடமாக கொண்டு தொழில் செய்கிற நிறைய நிறுவனம் பிஜேபிக்கு நிதி கொடுத்துருக்கு, அவன் வாங்கிக்கிறான். கிறிஸ்துவ நிறுவனங்கள் கொடுத்தா வாங்கிக்கிறான்.
ம்.
பணம் வந்து சேர்ந்தால், நிதி வந்து சேர்ந்தால் சரி. அது எப்படி வருது, ஏன் வருது, யார் கொடுக்குறா, அதெல்லாம் பார்க்கப்படுவது இல்லை இந்தியாவில்.
இப்போ அதே மாதிரி நிதி கொடுக்கறதுனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் காருண்யா யூனிவர்சிட்டி செவனமே நடக்குது.
அதுதான் ஏழை கிறிஸ்துவனுக்கு வழி இல்லை, வசதி படைத்த கிறிஸ்துவனுக்கு அது ஒரு கல்வி நிறுவனமாக இருக்குது.
ம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.